Hi friends, welcome to our channel. Tamil Thiyagarajan எழுதிய ஆழிதனில் ஓர் மாயம் ஸ்டோரி தான் கேட்டுட்ருக்கோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இந்த ஸ்டோரிக்கு தனியாக பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஆரம்பத்திலேருந்து எந்தவித இடையூறும் இல்லாமல் கேட்க முடியும். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். மாயம் இருபத்தி எட்டு. சர்வேஷ் குழுவினர் அனைவரும் மலையை ஒட்டிய பகுதிக்கு சென்றனர். சர்வேஷ், ஆனந்த் மற்றும் நிதின் உருளை இயந்திரத்தில் இருக்க மற்ற இருவரும் நீர்மூழ்கி உடையுடன் கடலில் இறங்கி இருந்தனர். அவன் கூறிய திசையில் முன்னேறி செல்ல செல்ல நீரின் அழுத்தம் கூடிக்கொண்டே சென்றது. என்ன இது, இங்கு நீரோட அழுத்தம் இவ்வளவு அதிகமா காட்டுது, திடீர்னு இவ்வளவு மாறுபாடு எப்படி என்றான் ஆனந்த் யோசனையோடு. முயற்சி தோல்வியில் முடிந்தால் தனக்கு ஒன்றும் தேராதே என்ற வருத்தம் அவனுக்கு. அதுதான் சார் சொன்னோம், தண்ணீரோட அழுத்தம் அதிகமாகிறதோட இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனா நம்மளால கடலோட மேற்பரப்பில் கூட போக முடியாத அளவுக்கு நீரோட்டத்தின் வேகம் அதிகமா இருக்கும் என்றான் சர்வேஷ். ரகுராமும் வருணும் அவர்களை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்தனர். திடீரென சற்று தொலைவில் ஏதோ வித்தியாசமாக தெரிய ரகுராம் வருணிற்கு கை காட்டினான். இருவரும் அதை நோக்கி சென்றனர். அங்கே சுவர் போன்ற அமைப்பு சிதிலமடைந்து காணப்பட்டது. மூன்று பக்கம் அரைக்குறையாக நிற்க நாலாவது பக்கம் முற்றிலுமாக சிதைந்திருந்தது. அதற்கு உள்ளே சென்றனர் இருவரும். அங்கே பானைகள், பழங்கால கல் திரியல், கல்லாலான விளக்கு என பல பொருட்களும் சில எலும்பு துண்டுகளும் தென்பட்டன. இருவரும் உற்சாகமாக ஒவ்வொன்றாக எடுத்து நோக்க அந்த சுவற்றின் ஒரு துவாரத்தில் வைத்து மூடி வைக்கப்பட்டிருந்த ஒரு பானை முழுக்க தங்கத்தால் ஆன பொருட்கள் இருந்தது. இருவருக்கும் ஆச்சரியமும் மகிழ்ச்சியும். மற்றவர்களிடம் கூற எண்ணி அவர்களை தேடி பார்க்க அவர்கள் மலைப்பகுதியை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தனர். சரி, வந்ததும் சொல்லிக் கொள்ளலாம் என தங்கள் ஆய்வில் மூழ்கினர். ஆங்காங்கே சில சுவர்கள் இருந்ததின் அடையாளங்கள் இருந்தன. கடல் நீரின் வலுவான சக்தியை தாங்கி நிற்கும் அளவிற்கு பலம் பொருந்திய சுவர்கள் இன்னும் மனிதனால் கட்டப்படவில்லையே, பெரும்பாலும் சிதிலமடைந்திருந்தன. மேலும் சில சிதிலமடைந்த பொருட்களை வைத்து பார்க்கையில் மொத்தத்தில் அவ்விடத்தில் ஓர் ஊர் இருந்ததற்கான அடையாளங்கள் தெளிவாக இருந்தது. அதற்கு அடுத்தாற்போல் கடற்பரப்பு மட்டும் இருந்தது. இதையெல்லாம் கொண்டு போய் ரேடியாலஜி ஆய்வுக்கு உட்படுத்தினா எவ்வளவு ஆண்டுகள் பழமையானது என்பதை கண்டுபிடிக்க இயலும். இது எப்படியும் நம் முயற்சிக்கான வெற்றிதான். நாம் வெற்றி பெறுவது உறுதி என்றான் ரகுராம் உறுதியாக. ஆமா, அந்த மலைப்பகுதிக்கு போய் தேவையில்லாத ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பதிலா இங்கேயே நம்ம ஆராய்ச்சிகளை தொடர்ந்து வெற்றியும் பெறலாம். முதல்ல அவங்க கிட்ட இதை பத்தி சொல்லணும். நாமளும் அங்க போகலாமா? வேண்டாம் வருண், அவங்க எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவாங்க, வந்ததும் சொல்லிக்கலாம் என்று தங்கள் தேடலை தொடர்ந்தனர். அங்கே ஓரளவுக்கு மேலே முன்னேறி செல்ல இயலாதென்பதால் பார்த்துவிட்டு திரும்பி விடுவர் என நினைத்தே கூறினான். மலையை நோக்கி சென்றவர்களுக்கு நீரோட்டத்தை கண்டு சிறு அச்சம் ஏற்பட்டது.
அப்படி என்னதான் இங்கே இருக்குன்னு பார்த்தே ஆகணும் என்றான் நித்தின். ஏன் நித்தின் இவ்வளவு அவசரம் என்றான் ஆனந்த். இல்ல சார், ஏதோ மாயாஜாலம் போலல்லவா இருக்கு. கடலின் ஆழம் கூட அதிகமா இல்ல. அப்படி இருக்கும்போது இந்த அளவுக்கு ஆற்றல் வாய்ந்த நீரோட்டம் எப்படி இருக்கு? அந்த மலை கூட பார்க்க சாதாரண மலை மாதிரி தான் இருக்கு. எரிமலையோ இல்ல வேற மாதிரி அமைப்போ தெரியவில்லை. சாதாரண மலைதான் எரிமலையா திடீரென மாறும் நித்தின். நம்ம கண்களுக்கு தெரிகிற விஷயத்தை மட்டும் கருத்தில் கொண்டு ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. நீ என்ன சொன்னாலும் சரி, உன்னால தான் இங்க வந்தோம், ஒத்துக்கிறேன். ஆனா இதுல இருந்து நான் பின்வாங்கிறதா இல்ல. இயற்கையில் ஒரு பகுதி வித்தியாசமா இருக்கிறது என்றால் அங்கே நிச்சயமா ஏதாவது அதிசயங்கள் இருக்கும். இந்த மலையில என்ன அதிசயம் ஒளிந்திருக்குன்னு நான் கண்டுபிடிச்சே தீருவேன், உறுதியாக கூறினான் நித்தின். அவனின் இந்த திடீர் உறுதியும் ஆர்வமும் சர்வேஷ்க்கு ஒருவித ஆச்சரியத்தை கொடுத்தது என்றால் ஆனந்தோ அதிர்ச்சியின் உச்சத்துக்கே போய்விட்டான். பயப்புள்ள காசுனா எதுக்கு வேணாலும் துணிவான் போல. எப்படி இருந்தா என்ன, அவன் ஆர்வமா ஏதாவது செஞ்சு கண்டுபிடிச்சா நமக்கு தானே டபுள் லாபம், பார்ப்போம் என்று அமைதியாக வேடிக்கை பார்த்தான் அந்த அனுபவசாலி. என்ன சார் எதுவும் சொல்லாம அமைதியா இருக்கீங்க? களத்துல இறங்கியாச்சு, இனி பின்வாங்குனா அது நமக்கு தான் அசிங்கம். தோற்று போன முயற்சியா நம்மளோடது குறிக்கப்பட்டு விடக்கூடாது சார். ஓகே my boy, உன்னோட ஆர்வம் உண்மையாவே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இளைஞர்களோட இந்த துடிப்பு தான் பல சாதனைகளை சாத்தியமாக்கிறது. Thank you very much sir. நீங்க ரிஸ்க் வேண்டாம்னு தடுத்துடுவீங்களோன்னு பயந்தேன். வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்காம எதுவும் சாத்தியமில்லையே. ஆனா சார், நாம எப்படி இந்த நீர் சுழற்சிக்குள்ள போறது? இதுக்குள்ள இறங்கி போய் ஆராய்ச்சி பண்றதுக்கு என்ன வழி என்றான் சர்வேஷ். அவனுக்கும் போய் பார்க்க வேண்டுமென்ற ஆவல் இருக்கத்தான் செய்தது. அவன் கணித்தபடி அங்கேதான் அவன் எதிர்பார்த்த சுகந்தாபுரி இருக்க வாய்ப்பு இருப்பதாக நம்பினான். முதலில் நாம போய் பார்க்க வேண்டாம், ரோபோட்டிக் கேமராவை அனுப்பலாம். போட்டோஸ் பார்த்துட்டு ஏதாவது தடயங்கள் கிடைத்தால் அதன் பிறகு மற்றதை பற்றி யோசிக்கலாம் என்றான். ரோபாட்டிக் கேமரா என்பது ரிமோட் கண்ட்ரோல் மூலம் இயக்கப்படும் தானியங்கி கேமரா. ஆள் போக இயலாத இடங்களில் சென்று போட்டோ எடுத்து அனுப்பும் திறன் வாய்ந்தது. கடல் ஆராய்ச்சிகளில் பல கண்டுபிடிப்புகள் சாத்தியப்பட்டது இதன் உதவியால் தான். இல்லையேல் இன்னும் ஆழ்கடலின் காரிருள் நிறைந்த பகுதிகளில் சில வகை மீன் இனங்கள் வசிப்பது பற்றி எல்லாம் அறிந்திருக்கவே இயலாது. முன்பு அப்பகுதியில் உயிர்கள் வாழ சாத்தியமில்லை என்றே கருதப்பட்டது. தங்களிடமிருந்த அதிநவீன ரோபோட்டிக் கேமராவை முன்பே உருளையின் வெளியே தயார் நிலையில் வைத்திருந்ததால் அதனை உருளையிலிருந்து விடுவித்து சென்சார் ரிமோட் மூலம் இயக்க சில புகைப்படங்களை எடுத்து அனுப்பிய வண்ணம் முன்னேறி சென்றது. ஆனால் அந்த புகைப்படங்களில் எதிர்பார்த்த வண்ணம் எதுவும் இருக்கவில்லை. கடல் பாசிகளும் கல் பாறைகளுமே இருந்தது. சிறிது நேரத்தில் அது அவர்களது கட்டுப்பாட்டை தாண்டி சென்றது.
கேமரா கண்ட்ரோல் கிடைக்க மாட்டேங்குது, பதட்டமாக கூறினான் நிதின். சர்வேஷிடமும் பதற்றம் ஒட்டி கொண்டது. டென்ஷன் ஆகாதீங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்றான் ஆனந்த். நீரோட்டத்தின் வேகத்தால் சுழற்றி அடிக்கப்பட்ட அந்த ரோபோட்டிக் கேமரா தன் கடைசி பணியாக ஒரு கோவிலின் பக்கவாட்டு மதில் சுவரின் போட்டோவை அனுப்பிவிட்டு சுக்கு நூறாக சிதறி தன் செயல்பாட்டை முடித்து கொண்டது. ஆம், கடைசியாக அது அனுப்பிய போட்டோ ஆதி லிங்கேஸ்வரர் கோவிலின் பக்கவாட்டு சுவர்தான். மாயம் இருபத்தி ஒன்பது. ஆதி லிங்கேஸ்வரர் கோவில் மதில் சுவரின் போட்டோவை கண்டவர்களுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. இது ஒரு கோவிலோ இல்லை கோட்டையாகவோ இருக்க வேண்டும் என்றான் சர்வேஷ். அடுத்த போட்டோஸ் வரட்டும் பார்ப்போம் என்றான் ஆனந்த். இவர்கள் அடுத்த போட்டோவிற்காக இங்கே காத்திருக்க அங்கே சுக்கு நூறாக சிதைந்திருந்தது ரோபோட்டிக் கேமரா. என்னாயிற்று என ஒன்றும் தெரியவில்லையே, இப்ப என்ன பண்ணுறது என்றான் சர்வேஷ். கோவில் இருக்கிறது என்றால் அவர்கள் சொன்ன மாதிரி லிங்கமும் இருக்கும். கண்டுபிடிச்சு அவனுங்க கிட்ட ஒப்படைச்சிட்டா லம்பா பத்து கோடி கிடைச்சிடும். ஏதோ ஒரு பழங்கால நூலில் போடப்பட்டிருந்த தகவல்களை அடிப்படையாக கொண்டு ஒரு கும்பல் நித்தினிடம் பத்து கோடிக்கு விலை பேசியிருந்தனர். பல கோடி மதிப்பு மிக்கதாக கருதப்பட்டதால் இவனை உபயோகப்படுத்த அழகாக திட்டம் தீட்டி வெற்றியும் கண்டனர். இவனுக்கு அவர்கள் கூற்றில் பெரிதாக நம்பிக்கை இல்லை என்றாலும் அவர்கள் சொல்வதை போன்று லிங்கம் கிடைத்தால் தன் திட்டத்தை நிறைவேற்றுவது, இல்லையேல் அமைதியாக சென்று விடுவது என்று முடிவோடு இருந்தான். இவனின் திட்டம் அறியாத ஆனந்தோ இவனையே தன் சதி திட்டத்திற்கு உள்ளிழுத்தான். இப்பொழுது கோவில் இருப்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்தவன் மனதில் கன நேரத்தில் ஒரு யோசனை உதித்தது. உடனே தாங்கள் இருந்த கோல உருண்டையை மலையை நோக்கி வேகமாக இயக்கினான். டேய், என்னடா பண்ணுற? யாரும் சேஃப்டி ட்ரெஸ் கூட போடல. குளோப் உடைஞ்சிட்டா நாமளும் பரலோகம் போக வேண்டியதுதான், சீறினான் ஆனந்த். யோசிச்சுட்டே இருந்தா ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம முயற்சியில் முன்னோக்கி போய்கிட்டே இருக்கணும் என்றவன் உடைக்குள் சேஃப்டி உடையும் அணிந்திருந்தான். அது தன்னை காக்கும் என முட்டாள்தனமாக நம்பியது அவன் மூளை. பணம் என்றால் பிணமும் வாய்ப்பிழக்கும் என இதனால் தான் சொன்னார்கள் போல. மூளை மழுங்கி செயல் இழந்து பிணம் போல யோசிக்க இயலாது போனான். அதுக்கு நாம உயிரோடு இருக்கணும்டா சர்வேஷ், நீ ஆபரேட் பண்ணு என்று கூறி நித்தினை கண்ட்ரோல் முன்னிருந்து இழுத்தான். ஆனால் அங்கிருந்து அசைய மறுத்தவனோ வேகமாக மலையை நோக்கி முன்னேறினான். அவர்கள் இருவரும் தங்களை தொடர்ந்து வரவில்லை. இவர்கள் இருவரும் கடலோடு போனால் காரியம் சுலபமாகிவிடும், இதைவிட நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காது என்ற எண்ணத்தோடு வேகமாக செலுத்த கண்ட்ரோலை பற்றி திசை திருப்ப எண்ணினான் சர்வேஷ். இருவரும் இயந்திரத்தோடு மல்லுக்கட்ட கடலோ முடிந்தால் என்னோடு மல்லுக்கட்டுங்கள் என்றது. ஆபத்தை முழுமையாக உணர்ந்த சர்வேஷ் கண் முன்னால் சம்யுக்தாவின் முகமும் அவன் அன்பை மொத்தமாக கொள்ளை கொண்ட அன்பு மகளின் முகமும் தோன்றி அவனை திணறடித்தது.
சுகந்தாபுரியில் புதுமண தம்பதிகளுக்கு விருந்து விழா என்று சிறப்பாக சென்று கொண்டிருந்தது. அனைத்தும் வித்தியாசமாக இருந்தாலும் வெகு சிறப்பாக இருந்தது. இவன் ராஜவேல் பாண்டியனின் உருவத்தில் இருப்பதை அறிந்ததால் அவர்களுக்கு அளிக்கும் மரியாதையும் அன்பும் கூட கூடியிருந்தது. தன்னவளின் அருகாமையை வெகுவாக ரசித்தான் செந்தில். மரகத தாலி அழகாக அவள் சங்கு கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்தது. அவளின் கரம் பிடித்து நடந்தான். அந்த சுகந்தாபுரி முழுக்க சுற்றி வர ஆசை இருந்தது. அந்த பூஞ்சோலையின் நடுவில் தன்னவளை சுமந்து காதல் ராகம் மீட்ட எண்ணினான். ஆனால் அவர்களை வீட்டிற்கு அழைத்துச் சென்றனர். ஆழம் கரைத்து உள்ளே அழைத்து சென்றாள் குறிஞ்சி. புது வகையான சிவப்பரிசியை இடித்து தேங்காய் துருவல் கலந்து கரும்புச்சாறு சேர்த்து புட்டு பதத்தில் தயாரித்திருந்த உணவை இருவருக்கும் உண்ண கொடுத்தனர். மாலை கடந்து நிலாப்பெண் தன் ஆளுமையால் பூமியை அழகேற்றினாள். இது நாள் வரை ஒரே அறையில் தங்கியிருந்தாலும் இன்று தன் மனைவியுடன் தங்குவது புது அனுபவமாக இருந்தது. அறை முழுக்க பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. வள்ளியின் வருகைக்காக காத்திருந்தான் செந்தில். அவனை அதிக நேரம் காத்திருக்க வைக்காது அவனது தேவதை வந்தாள். உள்ளத்தின் படபடப்பு முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. அவளை கைப்பிடித்து அவன் அருகே அமர வைத்தான். ஓய், ஏன் இவ்வளோ டென்ஷன்? நான் என்ன சிங்கமா புலியா என்றான் முகத்தில் உதிர்த்த புன்னகையுடன். சிங்கம் புலியா இருந்தா கூட தப்பிச்சு ஓடலாம், இப்போ அது கூட முடியாதே. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ தப்பிச்சு ஓடணும்னா தாராளமா ஓடலாம் என்று கைகளை விரித்து காண்பித்தான். அந்த கைகளுக்குள் அடைக்கலமானால் அவனின் சரிபாதி. காலம் முழுக்க இந்த கைகளுக்குள்ளும் உன் நெஞ்சுக்குள்ளேயும் இருக்கணும் மாமா என்றாள் மெல்லிய குரலில். அவள் இதழ்களை விரலால் வருடியவன் இப்படியே இருக்கணுமா இல்லை என்று ஏதோ கூற வெட்கிச் சிவந்தாள் வள்ளி. அவளது வெட்கத்தோடு அவளையும் தனதாக்கி அவளை முழுதாய் ஆட்கொண்டான். ஒரு புது உறவின் துவக்கம் அழகாய் உதித்தது. ரகுராமும் வருணும் அந்த இடத்தில் வெகு நேரம் தடயங்களை சேகரித்து பத்திரப்படுத்தினர். இதற்கு மேல் இருந்தால் ஆக்சிஜன் சிலிண்டர் காலியாக வாய்ப்புள்ளது என்று அங்கிருந்து கிளம்ப தயாரானார்கள். வெகு நேரமாகியும் சர்வேஷ் மற்றும் மற்ற இருவரும் திரும்பாது போகவே என்னவாயிற்று என்ற பதற்றம் லேசாக உதித்தது ரகுராமிற்கு. அந்த பக்கம் வேற எங்கேயாவது போயிருப்பாங்க, நீ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற? போட்ல போய் சென்சார் மூலமா கனெக்ட் பண்ணி பேசிக்கலாம் வா என்று அவனை சமாதானப்படுத்தி அழைத்துச் சென்றான் வருண். என்ன இருந்தாலும் தன் உயிர் தோழனை எண்ணி மனம் பதறியது ரகுராமிற்கு. அவர்கள் இருவருடன் வேறு அனுப்பிவிட்டோமே என்று வருத்தத்தில் இருந்தான். வேகமாக இருவரும் நீந்தி அவர்களது போட்டை அடைந்தனர். அவர்கள் கொண்டு வந்த பொருட்களை ஓரிடத்தில் வைத்துவிட்டு கண்ட்ரோல் அறைக்கு சென்று சென்சார் மூலம் அவர்களை தொடர்பு கொள்ள முயற்சித்தனர். என்ன ரகு, கனெக்ட் ஆக மாட்டேங்குது? அந்த குளோப் நம்ம போட்டோட எப்பவும் கனெக்டடாக தானே இருக்கும்? வருணும் இப்பொழுது பதட்டமாக கேட்டான். ஆமாம் வருண், லொக்கேஷன் கூட காண்பிக்க மாட்டேங்குதே. லாஸ்ட் லொக்கேஷன் எங்கே இருந்து வந்திருக்குன்னு கொஞ்சம் செக் பண்ணி பாரு.
அந்த மலைக்கு பக்கத்துல இருந்து தான் வந்திருக்கு. அப்படின்னா அவங்க அந்த மலைக்கிட்ட போயிட்டாங்களா? ஓ காட், அங்க குளோப் கொலாப்ஸ் ஆக வாய்ப்பு இருக்கே. என்ன சொல்ற வருண்? அதிர்ச்சியாக கேட்டான் ரகுராம். என்ன ரகு புதுசா கேட்கிற? உன் ஃப்ரெண்டை காணல என்றதும் பதட்டத்தில் எதுவும் புரியலையா? அங்க கடல் நீரோட அழுத்தம் அதிகமாகிக்கிட்டே போச்சே, ஞாபகம் இல்லையா? உண்மை அதுதான். சர்வேஷ் மீதிருந்த அன்பு ரகுவை எதையும் யோசிக்க விடாது செய்திருந்தது. சாரி வருண் என்றவன் முகம் வாடியிருந்தது. விடு விடு, சாரி எல்லாம் சொல்லாத. அதே நேரம் ஹெட் ஆபீஸ்ல ஒரு மெசேஜ் வர அதை என்னவென்று படித்து பார்த்தனர். இப்பொழுது வரை எந்த ஒரு தடயமும் கிடைக்கவில்லையா? இது மிகுந்த பின்னடைவான விஷயம். எனவே இன்னும் இரண்டு தினங்களில் ஆராய்ச்சியை முடித்து கொள்ள வேண்டி வரும் என்றிருந்தது. இருவருக்கும் ஏக அதிர்ச்சி. அப்படியானால் இதுவரை கிடைத்த தகவல் எதையுமே ஆனந்த் சார் அனுப்பாம இருந்திருக்காரு. ஆனா அவர் ஏன் அப்படி செய்யணும் என்றான் வருண். அவர் வேற ஏதோ பிளானோட தான் நம்ம கூட வந்திருக்காரு. இப்போ சர்வேஷ் வேற அவங்களோட இருக்கானே, அவனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. நாம இப்ப என்ன பண்றது? ஏதாவது செய் வருண், என் மூளையே பிளாங்க் ஆன மாதிரி இருக்கு என்றான் ரகு இயலாமையோடு. ரகு ப்ளீஸ், நீ கொஞ்சம் ரிலாக்ஸா இரு. எதையும் பிராக்டிக்கலா யோசிக்கிற ஆள் நீ. நீ ஏன் இப்படி வெக்ஸ் ஆகி பேசுனா எப்படி? முடியலடா. அவன் இந்த ப்ராஜெக்டுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான்னு தெரியுமா? ஒவ்வொரு எவிடன்ஸ் கிடைக்கும் போதும் எவ்வளவு சந்தோஷப்பட்டான். இங்க என்னடானா எதுவுமே கிடைக்கலனா ரெண்டு நாள்ல திரும்பி வர சொல்லியிருக்காங்க. எப்படி வருண் ஒருத்தவங்களோட உழைப்பை ஒண்ணுமில்லாம பண்ண முடியுது? அதையெல்லாம் ஓரம் கட்டி வை ரகு. இப்ப நாம என்ன பண்றதுன்னு மட்டும் யோசி. சில நொடிகள் நெற்றியை பற்றியபடி அமர்ந்தவன் பின் முகத்தை சிலுப்பி, இதுவரை கலெக்ட் பண்ணியிருக்க எல்லாத்தையும் முதலில் ஹெட் ஆபீஸுக்கு அனுப்பிடலாம் என்றான். அவனது கூற்றை ஆமோதித்த வருணும் முதல் வேலையாக அதை செய்து முடித்தான். இன்னும் கொஞ்ச நேரம் குளோபில் இருந்து சிக்னல் ஏதாவது கிடைக்குதான்னு செக் பண்ணி பார்க்கலாம் என்று காத்திருந்தனர். அதற்குள் ஹெட் ஆபீஸில் இருந்து பதில் வந்தது. வெல்டன் பாய்ஸ், இவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கீங்க, அப்புறம் ஏன் இவ்வளவு நாளா எதுவும் இன்ஃபார்ம் பண்ணல? ஏதாவது பிரச்சனையா என்றிருந்தது அதில். மாயம் முப்பது. இதுவரை இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஆனந்த் சார் ஏன் எதையும் அனுப்பவில்லை என்று தெரியவில்லை. வந்த அடுத்த நாளே தடயங்கள் கிடைக்க துவங்கிவிட்டது. தற்சமயம் ஆனந்த் சார், சர்வேஷ் மற்றும் நிதின் ஆபத்தில் சிக்கிக் கொண்டார்களோ என்று சந்தேகமாக உள்ளது. எங்க இருக்காங்க என்னவென்று ஒன்றும் தெரியல. என்னதான் நடக்குது அங்க? ஒழுங்கான தகவல் எதுவும் தெரிவிக்காம இருந்திருக்கீங்க. சரி, இப்போ எவ்வளோ நேரமா அவங்க கிட்ட இருந்து தகவல் கிடைக்காம இருக்கு? நாங்களும் கடலுக்குள்ள தான் இருந்தோம். இப்போ நாங்க திரும்பி வந்து ஒரு மணி நேரம் ஆகுது. இதுவரை எந்த தகவலும் இல்லை.
அந்த ரோபோட்டிக் இயந்திரம் அனுப்பிய புகைப்படம் நித்தினின் தந்திரத்தால் இங்குள்ள மானிட்டருக்கு வராதவாறு செய்திருந்தான். அதனால் அது பற்றிய விஷயங்கள் யாரும் அறிய இயலவில்லை. ஓகே, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாருங்க. அவங்களை தொடர்பு கொள்ள முடியலன்னா வேற ஃபோர்ஸ் அனுப்பி தேடி பார்க்கலாம் என்றார் தலைமை அதிகாரி. அங்குள்ளவற்றை ஒவ்வொன்றாக சோதனை செய்த வண்ணம் இருந்தனர் இருவரும். நேரம் கடந்து கொண்டே போனதே தவிர அவர்களிடமிருந்து எந்த தகவலும் வரவில்லை. எங்கிருந்து வர, பாவம் அவர்களுக்கும் அது தெரியவில்லை. ரகுராம் சர்வேஷை எண்ணி வெகுவாக வேதனைப்பட்டான். என்ன ரகு, ஃபீல் பண்ணாத, சர்வேஷுக்கு ஒன்றும் ஆகாது. நம்பிக்கை இல்லை என்றாலும் அவனை தேற்ற நம்பிக்கை வார்த்தை கூறினான் வருண். எந்த அடிப்படையில் அதை நம்புவது வருண்? நாம ஏற்கனவே அங்க நீரோட்டத்தின் வேகத்தையும் கடல் அழுத்தத்தையும் பார்த்துட்டு தானே வந்தோம். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஆபத்து இல்லாமல் இருக்குமா? அதுவும் சரிதான். ஆனா அவங்க ஏன் அங்கே அப்படி ஆபத்து என்று தெரிஞ்சும் போனாங்கன்னு தெரியலையே. ஒருவேளை வேறு ஏதாவது விஷயம் இருக்குமா ரகு? என்னவென்று ஒன்றும் புரியல வருண். ஆனந்த் சார் என்ன பிளான் பண்ணி இருக்காருன்னு தெரிஞ்சாலாவது நமக்கு ஏதாவது ஐடியா கிடைக்கும். அவர் வேணும்னே இவங்களை சிக்க வச்சிட்டாரா என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியாம தலையே வெடிச்சிடும் போல இருக்கு. ஆனந்த் சார் ஏதோ பெரிய இல்லீகல் பிளானோட தான் இங்கே வந்திருக்காரு. அது மட்டும் இப்போ கன்ஃபார்மாக தெரியுது. ஆனால் அதுக்கு ஏன் அவ்வளவு டேஞ்சர்னு தெரிஞ்சும் அந்த மலைக்கிட்ட போனாங்க தெரியலையே. அவனுங்க போனதோட சர்வாவையும் கூட்டிட்டு போயிட்டானுங்களே. சுரக்ஷா குட்டி சரியான அப்பா செல்லம். அவ அப்பா எங்கன்னு கேட்டா அவளுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? சர்வேஷ்க்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது என்றவன் குரல் வேதனையை சுமந்திருந்தது. அவங்களுக்கு எதுவும் ஆகாதுன்னு நம்புவோம் ரகு. நீ டென்ஷன் ஆகாம அடுத்து என்ன செய்யறதுன்னு யோசி. சரி, இதுக்கு மேலேயும் வெயிட் பண்றதுல அர்த்தம் இல்லை. நாம ஹெட் ஆஃபீஸ்க்கு தகவல் கொடுக்கலாம் என்று கூறி சாட்டிலைட் சென்சார் கருவியின் மூலம் விவரம் தெரிவித்தனர். நிலைமையை விளக்கி கூறவும், அவ்வளோ டேஞ்சரான இடத்துக்கு ஏன் போனாங்க, சுத்த மடத்தனமா இருக்கு என்று எரிச்சலோடு கூறியவர், நீங்க தனியா ஏதாவது ட்ரை பண்ணி ரிஸ்க் எடுக்க வேண்டாம், நான் உடனடியாக மெரைன் ஃபோர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி ஆள் அனுப்பி வைக்கிறேன் என்றார் தலைமை அதிகாரி. இருவருக்கும் அச்சம் உயிர் வரை தாக்கியது. சர்வேஷ்க்கு எதுவும் ஆகியிருக்க கூடாது என்ற எண்ணத்தோடு அந்த இடத்தை இருவரும் சோதனையிட துவங்கினர். ஆனந்த் சம்பந்தப்பட்ட விஷயம் எதுவும் கிடைக்காது போக நிதின் உபயோகித்த கணினியை பரிசோதிக்க துவங்கினர். அதில் இருந்த ஒரு புகைப்படம் இருவரையும் ஆச்சரியத்தில் திணறடித்தது. ஆழ்கடலுக்கு சென்று மீன் பிடித்து கொண்டிருந்தனர் மணியும் மற்ற மீனவர்களும். மீன் சரியாக கிடைக்காததால் இன்னும் சிறிது தூரம் சென்று பார்க்க நினைத்து முன்னேறினர். அண்ணா, இந்த இடத்துல தானே நம்ம செந்தில் அண்ணாவையும் அக்காவும் நம்மளை விட்டு போனாங்க, சோகத்தோடு மணியிடம் கேட்டான் சங்கர். நீ ஏண்டா இப்ப அதை ஞாபகப்படுத்திட்டு இருக்க?
ஏன் உனக்கு இவ்வளவு நேரம் ஞாபகம் இல்லாமலா இருந்தது? அதுதான் இங்க வந்ததும் உன் முகமே மாறிடுச்சே, அப்புறம் என்ன கேள்வி? அவனை ஏற இறங்க பார்த்தவன், வர வர உனக்கு வாய் ஓவரா ஆயிடுச்சுடா என்றான். வாயுள்ள பிள்ளை பிழைக்கும்னு சும்மாவா சொன்னாங்க? உன்னை மாதிரி எல்லாத்தையும் மனசுல போட்டு பூட்டி வைக்கிறவங்களுக்கு என்னை மாதிரி வாய் பேசுற ஆள் தான் சரிப்பட்டு வரும். சரிதான், இப்போ என்னதான் சொல்ல வர்ற? ஒருவேளை செந்திலண்ணா திரும்ப வந்து அதுக்குள்ள மந்தாகினி அக்காவுக்கு கல்யாணம் ஆயிட்டா என்ன பண்ணுவ? செந்தில் திரும்பி எனக்கும் அந்த ஆசை இருக்குடா. ஆனா ஆசைப்படுறதுக்கு ஒரு வரைமுறை வேண்டாமா? இந்த கடல் என்ன இதோட முடிஞ்சா போயிடுது? எத்தனையோ கண்டங்களையும் தொட்டு செல்லுது. எங்கேயாவது ஒரு இடத்தில் இருந்து ஒரு நாள் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கயேன், அப்போ மந்தாகினி அக்காவுக்கு கல்யாணம் ஆயிட்டா என்ன பண்ணுவ? அழுத்தி தெளிவுடன் கேட்டான். அவன் கூற்றின் உண்மையும் அவன் கேட்ட கேள்வியும் அவனை வெகுவாக தாக்கியது. இப்படி கூட நடக்க வாய்ப்பிருக்குமா என யோசித்தவன், என்ன பண்ண, நமக்குன்னு யாராவது பிறந்திருக்க மாட்டாங்களா? அவங்களை கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். வாய்தான் இப்படி கூறியதே தவிர மனமோ மந்தாகினியை தவிர வேறு யாரையும் ஏற்க மாட்டேன் என்றது. ஓ அப்படி, இதுல இருந்து நீ மந்தாகினி அக்காவை லவ் பண்றதை ஒத்துக்கிற, அப்படிதானே? இல்லைன்னு சொன்னா மட்டும் நீ விடவா போற? செந்தில் இருந்திருந்தா அவளே வந்து சொன்னதுக்கு ஹம் இப்ப சொல்லி என்ன பண்ண, எது நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும்டா. ம் எது நடக்கும்னு இருக்கோ அது நல்லதாவே நடக்கும். என்னடா பேச்சுல ஏதோ ஒளிஞ்சிருக்க மாதிரி இருக்கு? என்ன ஒளிஞ்சிருக்கு? நல்லதா நடக்கும்னு சொல்றது ஒரு தப்பா? வர வர நாட்டுல நல்லது சொல்றதுக்கே இடமில்லப்பா. இதற்கு மேலும் வாய் கொடுத்தால் ஏதேனும் உளறிவிடுவோம் என்ற ஐயத்தில் மெல்ல அங்கிருந்து நழுவினான். சங்கர் சொன்னது போல செந்திலும் வள்ளியும் எங்கேனும் ஓர் தீவிலோ வேறு நாட்டிலோ உயிருடன் இருக்க மாட்டார்களா என்ற ஆசை வெகுவாக எழும்பியது. அகிலத்தையே புரட்டி போடும் ஆற்றல் கொண்ட கடல் அவர்களுக்கு ஒரு நல்வழி காட்டியிருக்காதா? ஆகா, நான், மந்தாகினி, செந்தில், வள்ளி நால்வரும் சேர்ந்து வாழ்ந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். யோசிக்கவே தேனாய் தித்தித்தது மணிக்கு. ஆனால் மந்தாகினி, ஐயோ, இன்று கண்ணீரோடு சென்றாளே, அவள் என்ன மனநிலையில் இருக்கிறாளோ? ஒருவேளை வேறொருவனை மணந்து போய்விட்டால் அது கூட பரவாயில்லை, ஏதாவது தப்பான முடிவெடுத்து விட்டால் என்ன செய்ய? நினைக்கவே மனம் பதறியது. தவறு செய்து விட்டேனோ என்று ஆழ்ந்த யோசனையில் அமர்ந்தான். தானாக கிடைக்கும் பொழுது தெரியாத மதிப்பு தனக்கு கிடைக்காமல் கைவிட்டு போய்விடுமோ என்னும் அச்சம் எழும்பொழுது நன்றாகவே தெரியும். அது மணி விஷயத்தில் ஊர்ஜிதமாகியது. இவனையே கவனித்துக் கொண்டிருந்த சங்கர், நாம பேசினது நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது என எண்ணி நிம்மதியடைந்தான். குறிஞ்சி, மதுரன், செந்தில், வள்ளி, தாத்தா, பாட்டி என அனைவரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அச்சமயம் அங்கே சித்தர் வந்து சேர்ந்தார். அனைவரும் மரியாதை நிமித்தமாக எழுந்து வணங்கினர். தற்சமயம் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களிடம் தெரிவிக்கவே இங்கு வந்தேன். கூறுங்கள் சுவாமி என்றனர் அனைவரும் எதிர்பார்ப்போடு.
மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். இந்த ஸ்டோரிக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இந்த பார்ட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். பேக்ரவுண்டில் கார்ட்டூன் இமேஜஸ் போட்டிருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் நான் எதிர்பார்க்குற மாதிரி இமேஜஸ் வந்து கிடைக்கல. அதே மாதிரி உங்களுக்கும் கதையை கேட்கும்போது உங்கள் மனசில் வந்து அந்த இடத்த பற்றியும் அவங்கள பற்றியும் ஒரு கற்பனை வந்து தோன்றியிருக்கும். எஸ்பெஷலி சுகந்தாபுரி, அங்கே யூஸ் பண்ணுற காஸ்டியூம், இதெல்லாமே நீங்களே ஒரு கற்பனை பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ ஏதாவது கிடைக்கிற இமேஜஸ் போட்டு அந்த கற்பனையை வந்து கெடுத்துக்க விரும்பலை. அதனால தான் நான் கார்ட்டூன் இமேஜஸ் போடலை. பார்க்கலாம், இனி வர ஸ்டோரிங்கெல்லாம் அதுக்கு ஆப்டாக கிடச்சா அதுக்கேற்ற மாதிரி போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். Thank you.